விமலுக்கு ஆப்பு வைத்த ரணில், ரணில் சப்போர்ட்டர்களுக்கு Check வைத்த நாமல். தமிழ் பொது வேட்பாளர் தீர்மானம் பெரியண்ணாவிடம்.
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
விமலுக்கு ஆப்பு வைத்த ரணில். இம்முறை சித்திரை புத்தாண்டு அரசு வெளியிட்ட சுப நேரங்களில் நடைபெற்றதா அல்லது மாற்றீடாக வழங்கப்பட்ட சுப நேரங்களில் நடத்தப்பட்டதா என்பது ஒரு புறம் இருக்க, கடந்த ஆண்டை விட இவ்வாண்டில் அனைத்து மக்களும் தங்களால் முடிந்தளவுக்கு புத்தாண்டை சிறப்பாக கொண்டாடினார்கள் எனலாம். ஆனால் அரசியல்வாதிகள் என்னவோ தங்கள் குடும்பங்களுடன் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளனர். மேலும் சிலர் உல்லாச பயணங்களை மேற்கொண்டு உள்நாட்டிலேயே சுற்றிக் கொண்டிருக்கின்றனர். அதனால் கடந்த சில நாட்களாக பொலிட்டிக்கல் ஃபீல்டின் சூடு கொஞ்சம் தணிந்திருக்கிறது. ஆனால் ஜனாதிபதி வேட்பாளர்கள் புத்தாண்டு காலத்திலும் தங்களுடைய பிரச்சாரப் பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டுதான் இருக்கிறார்கள். புத்தாண்டு விடுமுறையை கழிப்பதற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நுவரெலியாவுக்கு சென்றிருந்தார். அதன்போது ஹரினுடன் இணைந்து புத்தாண்டு கொண்டாட்டம் ஒன்றையும் பார்க்கச் சென்றிருந்தார். நுவரெலியா மீப்பிளிமான நாம் யூத் சமூகம் அமைப்பினால் இந்த கொண்டாட்ட நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பாரம்பரிய கலாச்சார முறைகளுக்கு அமைய ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த புத்தாண்டு கொண்டாட்ட நிகழ்வில் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளும் கலாச்சார நிகழ்வுகளும் இடம்பெற்றன. புத்தாண்டு கொண்டாட்ட இடத்துக்கு சென்ற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பல்வேறு போட்டிகளையும் பார்வையிட்டார். இதனையொட்டி நடைபெற்ற சைக்கிள் ஓட்ட போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு ஜனாதிபதியின் கரங்களினால் வெற்றிக் கிண்ணங்களும் வழங்கப்பட்டன. கொண்டாட்டத்தில் பங்கேற்றிருந்த மீப்பிளிமான மக்களுடன் ஜனாதிபதி பல மணி நேரங்களை கழித்தார். அம்மாக்களால் முன்வைக்கப்பட்ட பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்குவதாகவும் உறுதியளித்தார். எவ்வாறாயினும் இந்த கொண்டாட்ட நிகழ்வினால் அரசியல் களம் சூடுபிடிக்கத் தொடங்கியது. காரணம், விமல் வீரவங்சவின் கட்சியைச் சேர்ந்த நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் ஜனாதிபதியின் மேடையில் அமர்ந்திருந்ததால் விமலின் கட்சி பற்றி எரியத் தொடங்கியது. பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் விமல் வீரவங்ச தலைமையிலான தேசிய சுதந்திர முன்னணியின் நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் நிமல் பியதிஸ்ஸ ஜனாதிபதியுடன் ஒரே மேடையில் அமர்ந்திருந்தமை விசேட அம்சமாகும். இது எதிர்கால அரசியல் புரட்சி ஒன்றுக்கான ஒத்திகையாகவே அனைவரும் பார்த்தனர். அது மாத்திரமன்றி ஜனாதிபதியுடனான பகல் உணவு வேளையில் பங்கேற்பதற்கும் நுவரெலியா ஹில் கிளப் ஹோட்டலுக்கும் அவர் சென்றிருக்கிறார். சாகல ரத்நாயக்கவின் அண்ணனான இலங்கை வங்கியின் தலைவர் காவன் ரத்நாயக்கவுடன் இணைந்தே அவர் அங்கு சென்றிருக்கிறார். கிடைத்துள்ள தகவல்களின்படி கொழும்பில் உள்ள உயர்மட்ட தரப்பினர் சிலர் புத்தாண்டு விடுமுறையை கழிப்பதற்காக நுவரெலியாவில் உள்ள மேற்படி ஹில் கிளப் ஹோட்டலில்தான் தங்கியிருக்கின்றனர் என்ற தகவலை காவன் ரத்நாயக்கவின் காதுக்கு அங்கிருந்த வர்த்தகர் ஒருவர் போட்டிருக்கிறார். கொழும்பில் ரணிலை லெப்ட் அண்ட் ரைட் வாங்கும் கட்சித் தலைவர் ஒருவரின் சகா ஜனாதிபதியுடன் ஒரே மேடையில் சிரித்து பேசிக் கொண்டிருப்பது அனைவரது கண்களையும் உறுத்தியிருக்கிறது. புத்தாண்டு விடுமுறையில் சில அமைச்சர்களும் எம்பிக்களும் வெளிநாடு சென்றிருக்கின்றனர். மேலும் சிலர் நுவரெலியாவுக்கு சென்றுள்ளனர்.
ஆனால் சஜித் தொடர்ந்து தனது பணியில் ஈடுபட்டிருக்கிறார். 15ஆம் திகதியன்று திசமஹாராம சாஹிரா மாணவர்களுக்கும், 16ஆம் திகதியன்று கிரிந்த முஸ்லிம் மகா வித்தியாலய மாணவர்களுக்கும், 17ஆம் திகதியன்று அம்பலாந்தோட்டை அல் அக்பார் முஸ்லிம் மகா வித்தியாலய மாணவர்களுக்கும் ஸ்மார்ட் வகுப்பறை வழங்கும் பணியில் ஈடுபட்டிருந்தார். இதற்கிடையில் ஹம்பாந்தோட்டை மாவட்ட ஐமச ஆதரவாளர்கள் சிலரையும் சந்தித்திருக்கிறார். திசைக்காட்டியின் ஜனாதிபதி வேட்பாளரான அனுரகுமார திசாநாயக்க புத்தாண்டு காலத்தில் கொழும்பில்தான் தங்கி இருந்திருக்கிறார். கடந்த வெள்ளிக்கிழமையன்று காலஞ்சென்ற ரொஹான் பெரேராவின் உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக போரளை ஜெயரத்ன மலர்ச்சாலைக்கு சென்றிருந்தார். ரொஹான் பெரேரா என்பவர் கடந்த காலங்களில் இலங்கை அரசியலில் உருவாகியிருந்த அரசியல் நிபுணர் மற்றும் அரசியல் விமர்சகராவார். ரொஹான் பெரேராவுக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக மலர்ச்சாலைக்கு சென்றிருந்த அனுரகுமார அங்கு சுமார் ஒரு மணித்தியாலம் வரையில் இருந்து அஞ்சலி செலுத்த வந்திருந்த அரசியல் செயற்பாட்டாளர்களுடன் கலந்துரையாடல்களில் ஈடுபட்டிருந்தார். திசைக்காட்டி மற்றும் JVP கொள்கைகள் பற்றி விமர்சித்து வரும் சமபீம கட்சியின் தலைவர் தீப்திகுமார குணரத்னவும் அங்கு வந்திருந்தார். அவருடன் சமூகமான கலந்துரையாடல்களில் ஈடுபட்டார். இதனைத் தொடர்ந்து அனுரவும் தீப்தியும் ஒன்றாக அமர்ந்திருக்கும் புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்களில் வெளியாகின. அந்த சந்திப்பு தொடர்பில் பலரும் பல்வேறு கருத்துக்களை முன்வைத்திருந்தனர். பிரபல அரசியல் விமர்சகரான சிந்தன தர்மதாசவும் தனது Facebook பக்கத்தில் பதிவொன்றை இட்டிருந்தார். இந்த புகைப்படம் பற்றி பல்வேறு கதைகள் கூறப்படுகின்றன. இது ஒரு உணர்வுபூர்வமான தருணம் என்றும் சிலர் கூறுகின்றனர். எனக்கு இந்த புகைப்படம் ஒரு சர்வசாதாரண புகைப்படமாகத்தான் தோன்றுகிறது. நேர் எதிர் அரசியல் கொள்கைகளை கொண்ட இருவர் சகஜமாக சிரித்து பேசிக் கொண்டிருப்பது வழமை. அது அவ்வாறு நடக்காவிட்டால்தான் புதுமையான விடயமாக பார்க்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். எவ்வாறாயினும் இந்த அனைத்து விடயங்களையும் பார்க்கும்போது எதிர்வரும் நாட்களில் இன்னும் பெரிய பெரிய சம்பவங்களை காண கிடைக்கும் என்றுதான் தோன்றுகிறது. 2024 ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர்களின் தன்மையை கூட மாற்றியிருக்கிறது. இதுவரை காலமும் இருந்த குணாதிசயங்களை மாற்றிக்கொண்டு புது புது குணாதிசயங்களை தங்களுக்குள் தோற்றுவித்துக் கொண்டுதான் வேட்பாளர்கள் களம் காணப்போகிறார்கள். இவை அனைத்தும் தேர்தலுக்கான அறிவிப்பு விடுக்கப்படுவதற்கு முன்னரே இடம்பெற்றுக் கொண்டிருப்பதுதான் விசேட அம்சமாகிறது. ரணில் சப்போர்ட்டர்களுக்கு Check வைத்த நாமல். இவ்வளவு நாளும் ஐமச குழு ஒன்று ரணிலுடன் இணைந்தது என்றும் மொட்டு கட்சியின் குழு ஒன்று சஜித்துடன் இணைந்தது என்றும் தான் செய்திகள் வெளியாகிக் கொண்டிருந்தன. இதற்கிடையில் மொட்டு கட்சியின் 12 பேர் ஐதேகவுக்கு சென்றனர் என்ற தலைப்பில் சோசியல் மீடியாக்களில் செய்திகள் பரவத் தொடங்கியிருக்கின்றன. மொட்டு கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் 12 பேர் ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைய தயாராக உள்ளனர் என்று அந்த செய்திகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது அமைச்சரவை அந்தஸ்து வகிக்கும் எம்பிக்களை போன்று ராஜாங்க அமைச்சு பதவிகளை வகிப்பவர்கள் சிலரும் அதில் அடங்குகின்றனர் என்று கூறப்படுகிறது. அந்த கதைகளின் உண்மை எதுவாயினும் போகிறவர்களை போக விட்டுவிட்டு மஹிந்த ராஜபக்ஷவின் கொள்கைகளுடன் இருப்பவர்களை மொட்டு கட்சிக்குள் மீண்டும் இணைத்துக் கொள்ள நாமல் தீர்மானித்திருக்கிறார். புத்தாண்டு காலத்தில் மொட்டு கட்சியின் இளம் வயது எம்பிக்களுக்கு கோல் செய்வதுதான் நாமலின் வேலையாக இருந்திருக்கிறது.
கஞ்சன, மஹிந்தானந்த, பிரசன்ன, ஷஹான், பிரமித்த ஆகியோர் ஜனாதிபதியிடம் சென்று விடுவார்கள். எங்களுடைய குழுவினரை நீங்கள் எடுப்பதால் எந்த பிரச்சனையும் இல்லை. எஞ்சியிருப்பவர்களை வைத்துக் கொண்டு நாங்கள் மீண்டும் வேலைகளை ஆரம்பிப்போம். இப்போது நாங்கள் மாத்தறை மற்றும் கம்பஹா மாவட்டங்களுக்கு புதிய அமைப்பாளர்களை நியமிக்க இருக்கிறோம் என்று நான் ஜனாதிபதியிடம் தெரிவித்துவிட்டேன் என்று கம்பஹா மாவட்டத்தைச் சேர்ந்த இளைஞர் MP ஒருவரிடம் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருக்கிறார். அந்த கதைகளின் உண்மை எதுவாயினும் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளர் ஒருவரை முன்னிறுத்த நாமல் தரப்பு ஏற்கனவே தீர்மானித்து விட்டதாம். மீண்டும் ஜனாதிபதி வேட்பாளராக நாமல் முன்னிலையாக போகிறாரா இல்லையா என்பது தொடர்பிலும் இன்னும் தீர்மானிக்கப்படவில்லை என்று தமித்த விக்ரமசிங்கம் போன்ற நாமலின் நண்பர்கள் தெரிவிக்கின்றனர். இவ்வாறானதொரு சூழ்நிலையில் ஜனாதிபதி வேட்பாளராக முன்னிலையாக தான் தயாராக இல்லை என்று தம்மிக்க பெரேரா கூறியிருக்கிறார். எவ்வாறாயினும் நாமலின் தற்போதைய செயல்பாடுகள் தொடர்பில் விமர்சித்து வரும் விமர்சகர்கள் சஜித்தின் லைனை தற்போது நாமலும் ஃபாலோ செய்கிறார் என்றே கூறுகின்றனர். ஜனாதிபதி தேர்தலில் முன்னிலையாக ஆசைதான், ஆனால் பயமாக இருக்கிறது. வேறொருவரிடம் கையளிக்கவும் முடியாது என்ற சிண்ட்ரோமில் நாமல் சிக்கியிருப்பதாகவே அவர்கள் கூறுகின்றனர். அது மாத்திரமன்றி அப்பச்சியினால் இத்தனை காலமும் கட்டி காத்து வந்த அரசியல் தொடர்புகள் மற்றும் பலமான அரசியல் வலையமைப்பு ஆகியன நாமலின் ஒரே ஒரு முட்டாள்தனமான செயற்பாட்டால் அழிந்து போகக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது என்றும் அந்த விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். அத்துடன் ஆழம் தெரியாமல் காலை வைத்து சஜித் விழக்கூடிய பாதாளத்தையும் விட அதல பாதாளத்துக்குள்தான் நாமல் விழப்போகிறார் என்றும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றனர். தமிழ் பொது வேட்பாளர் தீர்மானம் பெரியண்ணாவிடம். வடக்கின் வாக்குகள் அனைத்தையும் தன்னால் பெற்றுக்கொள்ள முடியும் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நம்பிக்கையுடன் காத்திருக்கிறார். ஆனால் ஜனாதிபதி தேர்தலில் வடக்கை பிரதிநிதித்துவப்படுத்தி தமிழ் கட்சிகளின் சார்பில் பொது வேட்பாளர் ஒருவர் நியமிக்கப்பட உள்ளார் என்று செய்திகள் வெளியாகத் தொடங்கியுள்ளன. வடக்கு கிழக்கு மாகாணங்களின் சமூக செயற்பாட்டாளரான வேலன் சுவாமியை பொது வேட்பாளராக களமிறக்குவது சிறந்ததென்று CV Vigneswaran MP தெரிவித்திருக்கிறார். விக்னேஸ்வரன் MP தலைமையில் வவுனியாவில் அண்மையில் கூட்டம் ஒன்று நடைபெற்றது. இதன்போது வடக்கிலிருந்து வேட்பாளர் ஒருவர் நியமிக்கப்பட வேண்டும் என்ற யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. வடக்கில் உள்ள தமிழ் அரசியல் கட்சிகள் மற்றும் அமைப்புகள் இணைந்து எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்களுக்கான பொது வேட்பாளர் ஒருவரை நியமிப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன என்று ஊடகங்கள் செய்தி வெளியிடத் தொடங்கியிருக்கின்றன. இது தொடர்பில் தமிழ் அரசியல்வாதிகள், அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் பலரும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இது தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ள EPRLF கட்சியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், இந்த யோசனை தொடர்பில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகள் மற்றும் அமைப்புகள் இணைந்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்றும் அதற்கான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன என்றும் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு கிழக்கு மாகாணங்களைச் சேர்ந்த தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு ஒன்று தேவை என்பது இந்நாட்டுக்கும் உலகத்துக்கும் அறிவிக்கும் நோக்கில் ஜனாதிபதி தேர்தலின் போது பொது வேட்பாளர் ஒருவர் நியமிக்கப்பட வேண்டும் என்றும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ஆர். சம்பந்தன் இது பற்றிய அறிவிப்பு ஒன்றை விடுத்துள்ளார்.
தமிழர் தரப்பிலிருந்து பொது வேட்பாளர் ஒருவர் நியமிக்கப்படும் யோசனையை தான் முற்றாக நிராகரிப்பதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். எப்படியும் வடக்கில் இருந்து பொது வேட்பாளர் ஒருவர் வருகிறார் என்ற விடயம் இன்னும் பேச்சாகவே இருக்கின்றது. ஆனால் வடக்கை போன்றே மலையகத்தை சேர்ந்த அரசியல்வாதிகளும் தங்களுடைய இறுதி தீர்மானத்தை இந்தியாவை அடிப்படையாக கொண்டே எடுக்க உள்ளனர் என்று சில அரசியல் செயல்பாட்டாளர்கள் கூறுகின்றனர். அதாவது வடக்கை போன்றே மலையகத்தின் வாக்குகளும் இந்தியாவின் தேவையே அடிப்படையாக கொண்டுதான் அமையவிருக்கின்றனவா என்ற கேள்வி எழுகிறது. எவ்வாறாயினும் இந்தியா என்பது எங்களுடைய பெரியண்ணா அல்லவா? அதனால் அந்த தீர்மானம் தொடர்பில் இன்னும் சில தினங்களில் நாம் ஒரு தீர்வுக்கு வரலாம். அந்த தீர்மானங்களுடன் ஜனாதிபதி தேர்தல் இன்னும் சூடு பிடிக்கும். காரணம், JVP தலைமையிலான திசைக்காட்டி கூட இம்முறை இந்திய எதிர்ப்பை ஒருபுறம் தள்ளி வைத்துவிட்டுதான் களத்தில் இறங்கி இருக்கிறது. வடக்குக்கும் விஜயத்தை மேற்கொண்டு இருக்கிறது. புத்தாண்டு கொண்டாட்டத்தோடு அரசியல் களமும் புத்துணர்ச்சி பெற்றிருக்கிறது. ஜனாதிபதி ரணில் தான் தான் வேட்பாளர் என்று ஒரு சிலருக்கு தெரிவித்து வந்தாலும் இன்னும் உத்தியோகபூர்வ அறிவிப்பை விடுக்கவில்லை. அதனால் இப்போதைக்கு தேர்தல் களம் சஜித் மற்றும் அனுரவிற்கே திறக்கப்பட்டிருக்கிறது. சில நாட்களுக்கு முன்னர் குதிரை ஓட்ட போட்டியாக அவர்கள் செயல்பட்டாலும் தற்போது மாபெரும் மனக்குழப்பத்துடன் தான் அவ்விருவரும் காணப்படுகின்றனர். அதனால்தான் அவர்களுடைய நேரடி தொலைக்காட்சி விவாதத்துக்கும் தோஷம் பிடித்திருக்கிறது போலும்.